ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கொட்டாங்குச்சி வச்சு சேமியா புட்டு அவிக்க போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இவ்வளோ நாளும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டான முறையில். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாக்கெட் சேமியா எடுத்துருக்கேன். ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். ஒரு பாக்கெட் சேமியாவில் ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வெது வெதுப்பான வெந்நீரில் நம்ம சூடு பண்ணி சேமியாவை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிடணும். அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன் நான். இதில் அரை ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ரைஸை கிளறி கொடுத்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. அது மாதிரி ஒரு சல்லடையில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி பூரா இறங்கிரும். உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பேஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் ஆட் பண்ணிங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் குறைய ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவின தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொட்டாங்குச்சியில் அள்ளி வச்சு விடணுங்க. இது கூட நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுனாலும் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பில் நம்ம அவிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெள்ளை சுகர் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு சிரட்டை எடுத்து, நாங்கள் சிரட்டைன்னு சொல்லுவோம், சில பேர் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் சிரட்டைன்னு தான் சொல்லுவோம். அதில் வந்து கண் பக்கத்தில் ஒரு ஓட்டை போட்டுக்கணுங்க. அப்படியே நீங்கள் இட்லி குக்கரில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஓட்டை போடாண்டாம். நம்ம குக்கரில் வச்சு வைக்கிறதுனால ஓட்டை போட்டு நம்ம வச்சோம்னா உள்ளுக்க விடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி அடியில் தேங்காய் பூ போட்டு மேலே சேமியா வள்ளி வச்சு நம்ம குக்கரில் தண்ணி நல்லா சூடாயிருச்சு. மூடியை போட்டு மூடிடலாம். மேலே விசிலை நம்ம எடுத்துகிட்டு அதில் நம்ம அந்த கண்ணில் ஓட்டை போட்டிருக்கோம் பாருங்க, அதை சொருகி வச்சிடணுங்க. சொருகி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போகிறோம், அவிஞ்சிரும் உங்களுக்கு உடனே. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணலாம். எவ்வளோ ஆவி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஆவி வந்த உடனே நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்தாச்சு, நல்லா அவிஞ்சிருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் வெள்ளை சுகர் ஆட் பண்ணி பண்ண போகிறேன். சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்போ அடுப்பில் வைக்க போகிறோமோ அப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணணுங்க. நல்லா தண்ணி ஊறிடும். சுகர் ஆட் பண்ணி உடனே நான் ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பூ அடியில் போட்டுக்கோங்க. மேலே சேமியா அப்படி அள்ளி வச்சு ரொம்ப இருத்தி வைக்க வேண்டாம், லேசாக ஓரளவுக்கு இருத்தி வைங்க. ரெடி ஆச்சு. இதையும் அவிச்சு எடுத்துக்கலாம். இதையும் அவிச்சு எடுத்தாச்சு. ரெண்டே நிமிஷத்தில் அவிஞ்சிருங்க உங்களுக்கு. இது இப்போ சுகர், வெள்ளை சுகர் போட்டது. இது வந்து சுகர் போடாதது. அப்புறமா ஒன்று சுகர் போட்டு நான் வச்சுருக்கேன். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம உப்புமா கிண்டி சாப்பிட்றதோட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கையில் அள்ளோடனே உருந்து போகுது பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.